So hey guys, welcome back to my new horror gameplay. Okay, இங்கே தான் நம்மளோட ஸ்டோரி பிகேன் ஆகுது. Warning, danger of death, enter at your own risk. This tomb contains confined space that may cause discomfort for those with claustrophobia. அப்படின்னா இந்த ஓகே, இந்த இடத்துல இளவரசி போல இவங்க. அது என்ன நாய்? ஓகே ஓகே ஓகே, இந்த சைடு ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஓகே, இவர் யார்? இளவரசனா? இல்லை, இவர் என்ன திருப்பதி லட்டு ரெண்டு கையில் வச்சிருக்காரு. ஓகே, இங்கே ஏதோ ஒன்று இருக்குது. ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. யாரோ பேசுகிறாங்களா? என்ன ஆக்சுவலி உள்ளே வந்துட்டேன், அது பிரச்சனை இல்லை. இப்போ நான் வெளியில் போகணும், அதுதான் பிரச்சனை. இப்போது அது எப்படி போகிறதுன்னு தெரியல எனக்கு இன்னும். ஓகே, எனவே உள்ளே வந்துட்டேன். இவ்வளோ தானா இது? இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு, அவ்வளோதான். I need to go out, I think so. Okay, இங்கே எதுவும் இல்லையோ? என்ன இருக்குது? My name is Henry Cadwell. It's 1922, and I am leaving this note for anyone who is find it. I came into this tomb searching for answers about the connections between ancient Egyptians and beings from beyond our world. I know I might not make it out alive, but I need to know the truth before it's too late. This place isn't just stone. It watches, it's listen. If you feel it too, trust me. Your instincts. Trust your instincts are எனக்கு புரியல. ஆமாம், okay. So I try to leave more notes to guide you if I survive long enough to write them. But now I have to run. The air has turned cold and I swear I can hear her. The queen spirit is close to close. Okay, எவனோ ஒருத்தன் எழுதி வச்சுட்டு போயிருக்கான் பயந்தாங்கோலி.
என்னது இது? நானும் மம்மி மாதிரி இப்படி இருந்திருக்கலாம், அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு. அம்மாடி! மேடம், உங்களுக்கு ஒரு போஸ்ட் கொடுக்கணும் மேடம். படிச்சது ஒரு குத்தமா? பார்த்தாடி இங்கே தான்டா இருக்காவ. ஏய், நான் ஓடணும்டா, எப்படா ஓடுறது? சாவ போறேன், சாவ போறேன், சாக போறேன். என்னடா கலாச்சிக்கிட்டு இருக்க? ஏய், வெளியே போறதுக்கு யோசிடா. ஐயோ கைஸ், நான் கண்ணை மூடிக்கிட்டே தான் போவேன். வேணாம்னா உங்களுக்காக பயம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணை வேணா திறந்துக்கிறேன். மேடம் ஓகே, இவளை இங்கேருந்து ஒரு பிக்சர் எடுத்தா நல்லா இருக்கும். ஓகே, போயிட்டா. என்னடா அது சிலையா? ஐயோ ஐயோ, அதாவது இதை போட்டோடனே காதுக்குள்ள சாக்கடிச்ச மாதிரி ஒரு கிர்ருன்னு ஒரு வைப் வந்துச்சுடா. ஐயோ டேய், என்னடா அது? இதுதான் அந்த ஃபோபியா மேட்ரா? என்ன ஹெட்ஃபோன் கூட போட முடியல. ஓகே போமா, இங்கே ஏதோ டோர் ஓப்பன் பண்ண. ஆமாடா, டோர் ஓப்பன் ஆயிருக்குடா. ஓகே, நான் இப்படி தான் போனோம் போல. என்ன படிக்கிற மாதிரி இருக்கு? ஆ, படிக்கிறதே தான். ஏய், இருக்க இருக்க, என்னடா கீழே இறக்கிட்டு போறீங்க? மேலே தான்டா போகணும் நான். ஆ, அப்படின்னா இது என்னது இது? ஓகே ஓகே, இந்த இடத்துல ஏதோ இருக்கு. ஓகே, இங்கே ஒரு ஃபோட்டோ எடுப்போம்.
குப்பை மவனே, ஃபோட்டோல பேய் வருமா? உள்ள போக முடியுமா? உள்ள போக முடியாதா? ஐயோ, எப்படிடா நான் வெளியில போறது இதுக்கு? Okay, let's go outside. ஐயோ, ஏற முடியலையே. ஐயோ டேய், இந்த சைடு ஒரு பாதை. ஐயோ, ஹெட்ஃபோனை ஆவுடா கட்டி விட்டுறேன்டா டேய். நல்ல காலம் இந்த ஹெட்ஃபோனை வாங்கினேன். பெரிய ஹெட்ஃபோன்லாம் போட்டுருந்தேன்னா செத்தண்டி மவனே. ஏதோ நோட்ஸு அடுத்த சொல்லி தான் நான் படித்ததெல்லாம் அவசியம் இல்லை. நான் போகிறேன்டா, நான் பண்ணு போகிறேன். நான் எங்கே போகிறேன்? ஆஹா, இந்த சைடு ஒரு ரூட்டு. உக்காஞ்சிட்டு போகணும். Okay, let's go. Spooky. ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி அக்வர்டான ஒரு இடத்துல போய்கிட்டு இருக்கேன் மக்களே. பட் இங்கே தான் அந்த ஒருத்தரோட சவப்பெட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தால அவன். ஓகே, டார்ச் டஸ் நீட் டார்ச் ஆயில்னா எனக்கு புரியலை, என்னடா சொல்ல வர? இதுதான் ஃபோட்டோ எடுக்கணும் போல. ஓகே, ஸோ இந்த சைடு யாரோ இருக்காங்க. இந்த சைடில் வந்து ஏதோ ஒரு மாலை மாதிரி இருக்குது. அந்த மாலை வந்து இந்த சைடு ஏதோ தட்டுறாங்க. ஏய், என்னடா பண்ணத டேய்? இங்கே ஏதோ இருக்குது. 6681? என்ன 6681? What is this? Torch ஆயில்னா no equipments. இந்த ஓகே, ஏதோ பண்ணிட்டேன். பட் இவர் தானா அது? ஓகே, இவரை ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். சார், நீங்கள் நல்லா இருக்கீங்க. ஆனால் something have to do something here right now. இந்த சைட்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுமா அவரை? இல்லை, போதும், அவ்வளோதான் போல. Let's go. ஐயோ, அது க்ளோஸ் பண்ணிட்டு வரணும்ல. இருங்க, அப்புறம் ஏதாவது வந்துருக்கின்ற போது. ஐயோ, தள்ளி விடுறதுன்னா அப்படி இல்லைடா. ஆனால் பாவத்தை மொத்தமாக ஓப்பன் பண்ணி கீழே ஊற்றிச்சிடாது.
டோலிஸ். ஆ ஏய், என்னடா க்ளோஸ் ஆயிருக்கு? எப்படா நான் போகணும்? இங்கே ஏதாவது ரூட் ஏதாவது இருக்கா? ஏ, தெரியாம கிளிக் பண்ணிட்டேன். ஏ ஓ, ஐயோ, யாரோ அழுகுறாங்கடா. சார் நல்லா இருக்கீங்களா? லைட் ஆன் ஆக மாட்டேங்குது கைஸ். ஆஹா, இதான் என்னோட ரூட்டு போல, இப்படியே போவோம். ஆஹா, இங்க எதுவுமே இல்லை. What just happen? அதான் எனக்கு புரியல. What happen? இது என்னது? எந்த இடம் இது? என்னை எங்கேயோ டெலிபோர்ட் பண்ணிடுச்சு. Okay, so okay finally I made it மக்கள், I made it. Okay, இங்கே ஏதோ ஒரு டோர் இருக்குது. Let's pass through that door. அத்தாடி, எவ்வளோ பெருசாக இருக்காரு. இவர் கையில் ஏதோ வெளிச்சம் இருக்கு பாரு. ப்ரேயர் பண்ணுறாங்க. ஏய், இன்னும் அந்த துணி இருக்கு. Okay, scrolls. Scrolls are everywhere. இங்கே ஏதோ இருக்கு. If you're reading this, you are probably அதெல்லாம் எதுக்கு படிச்சுக்கிட்டு? ஓகே, இந்த சிம்மாசனத்தில் நாம் உட்கார முடியுமா? உட்கார முடியாது போல. Let's go மக்களே, let's go. என்ன பண்ணணும்னு தெரியலையே இப்போ. ஓகே, ஓகே, எல்லா demons. Okay, let's go. Okay, red carpet. Okay, அங்கே ஏதோ வெளிச்சம் இருக்கு. வாட்? என்னடா அது? மூன்லைட் சீரிஸ் பார்க்குற மாதிரி இருக்கு. ஓகே.